Hello guys, வணக்கம் and welcome back to our channel Tamil Trekker. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, indonesia வில் சலு அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கோங்க. இங்கே எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம பார்த்ததை வந்து இங்கே இந்த மக்களோட டொரோஜாவோட மக்களோட வித்தியாசமான கலாச்சாரங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி கடைசி நாள், இன்றைக்கி மூணாவது நாள். இந்த இடத்த விட்டு கிளம்ப தான் இன்றைக்கி நைட்டு. அதனால் வந்து இங்கே லோக்கலில் இங்கே உள்ள மக்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். நான் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பகுதியிலங்க. மலைப்பகுதியில் படிப்படியாக அப்படியே வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு சூப்பராக அந்த இடம் இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஆறு போயிட்டுருக்கு. அங்கே மக்களை வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுறதுக்கான நேரம். இங்கே பாருங்கள் வீடை எப்படி இருக்குன்னு. நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து அரிசி எல்லாத்தையும் வந்து பதுக்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான இடம் அது. டொரோஜா மக்கள் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து வீடுகளும் கட்டுவாங்க. அரிசியை வந்து உலர வச்சிட்ருக்காரு.
Pare.
நல்லா பாரு, நெல்லை வந்து காய வச்சிட்ருக்காரு. இது ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தை வந்து பார்க்கறதுக்காக நான் வந்திருந்தேன். இப்போ அழகாக ஒரு பாய் மாதிரி போட்டு உட்காரத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், ஒரு எருமை மாட்டோட சிலை வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு பணக்கார குடும்பமாக, அதனால் வந்து இவங்க வந்து இப்படி வச்சுருக்காங்கன்னா அவங்க சும்மா ஜாலிக்கு வச்சுருக்காங்க. உள்ள மீன்லாம் இருக்குது. இந்த வீடு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய எருமை மாட்டோட கொம்புகள் இருக்குது. எல்லாமே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணது. சாக்ரிஃபைஸ் அப்படின்னா வந்து கெடா வெட்டுறதும்பாங்களே, அந்த மாதிரி வந்து எருமை மாடை வெட்டி இங்கே வந்து ஒவ்வொரு கொம்புகளாக வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே நிறையா விஷயங்கள் வச்சுருக்காங்க. இவங்க இதில் பார்த்திங்கன்னா கோழியும் ஒரு முக்கியமான விஷயம். அதனால் வந்து மேலே பார்த்திங்கன்னா சேவலோட ஃபோட்டோவும் இருக்குது பாருங்கள். சேவலை வரைஞ்சி வச்சுருக்காங்க, ஃபோட்டோ கிடையாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஏரியா. பாத்ரூம் இந்த பக்கம் இருக்குது, பாத்ரூம் டாய்லெட்னு போட்டிருக்கு. ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லட்டன் பாவ் அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து, ஒரு டவுன்லேருந்து ஒரு 45 நிமிஷம் பயணம் பண்ணி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அவங்க கீழே போகணுன்னா ரொம்ப கஷ்டம். மேலே உயரத்தில் இருக்கேன் மலைப்பகுதியில். இங்கேருந்து அவங்க கீழே போகணுன்னா ரொம்ப நேரம் அவங்க போயிட்டு வர்றதுக்கு. நம்ம கலாச்சாரத்தில் இருக்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம போகும்போது வந்து டீ கொடுக்குறது, காஃபி கொடுக்குறது, அந்த மாதிரியான கலாச்சாரம் வந்து இந்த டொரோஜா மக்களுக்கு வந்து இருக்குது. இங்கே ஒரு கெஸ்ட்டு வரும்போது வந்து அவங்களுக்கு காஃபி கொடுக்குறது வழக்கமாமா. ஏன்னா அவங்களுக்கு இங்கே வந்து காஃபி அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப அதிகமாக அவங்க வந்து கல்டிவேட் பண்ணுறது.
Minum kopi Toraja.
Coffee Toraja.
Ya, kopi Toraja.
ஏ ஸோ இங்கே வந்து காஃபிலாம் பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் எதுவுமே வந்து காசு கொடுத்து வாங்குறது கிடையாது. அவங்களுக்கு தேவையான காஃபியை வந்து அவங்களே அறுவடை பண்ணி அவங்களே சாப்பிட்றாங்க. அதெல்லாம் வந்து காஃபி வந்து விற்கிறதும் கிடையாது. இவங்களுக்கு தேவையானது மட்டுமே வந்து இவங்களே அறுவடை பண்ணி இவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால் வந்து நல்லா ஹெல்த்தியாக வாழ முடியுது. அருமையாக இருக்குது. நம்ம குடித்த காஃபி வந்து எத்தோப்பியாவில் வந்து ஒரு காஃபி குடிச்சிருப்போம். அந்த காஃபி மாதிரி இல்லை இது. பட் ஆனால் இந்த காஃபி வந்து வேறு ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ இந்த ஊரில் எருமை மாடெலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, கொம்பு பயங்கரமாக இருக்குது. ஓ, எருமை மாடு மேலே ஏறி உட்காந்துருக்காரு. கலரு கருப்பு கலரு, அப்புறம் வந்து வெள்ளை colour.
No problem, no problem. No problem. He like.
Ah
He like. For you. He like.
Jai licking.
Normal view. Namuya jola langate petumba.
கையை நக்குது. பரவாயில்ல, எருமை மாடெலாம் இங்கே வந்து முட்டை மாட்டேங்குது, எதுவுமே பண்ண மாட்டேங்குது, அது பாட்டு நிற்கிது. கொம்பெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்கு. ம், இங்கே பாரு, குட்டி நாயோட சேட்டையை. ஏய், மண்டையை உடைக்கப்படும் சவுண்ட் விட்டினா.
Slowly ya.
ஏ பழுக்குது. இங்கே பாருங்க இடம்லாம் எப்படி இருக்குன்னு, எப்படி மக்கள்லாம் வாழ்கிறாங்க பாருங்க. இந்த பக்கம் நம்ம உட்காந்து இங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இங்கெல்லாம் மக்கள் வேற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. பா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம். ஓ, இங்கே பாருங்கள், பனை மரம் வேறு மாதிரி இருக்குது, பாமாயில் மரம் மாதிரி இருக்குது. இங்கே வந்து கல்லில் வந்து எந்த விதமான கலப்படம் எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க, வெளில விற்கிறது கிடையாது. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே எடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குங்க பனை மரம். இதாங்க பனை மரம், எப்படி இருக்குது பாருங்க.
பானை காணோம், எங்கேருந்து எடுப்பாங்கன்னு தெரியலையே. ஓ, மிளகா பிக்க வந்திருக்காங்க. அங்கே பாருங்க கல்.
Yeah. We take just the down one, yeah?
Ah,
The left one.
5 bulan mo to do.
இங்கே பாருங்க, அந்த குருந்தை வந்து கட் பண்ணி விட்டு அதில் வந்து மூங்கில மாட்டியிருக்காங்க. அது வந்து மதியானத்துக்கு மேலே எடுப்பாங்களாமா. இது காலேஜாக வச்சுருக்குது. This is morning.
Yeah, this morning.
Okay, பாருங்க எப்படி வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பனை மரம்லாம் வேறு மாதிரி இருக்குது.
Ito ta 5 bulan na to.
Bomb ட்ரீனா palm oil தானே.
Nila habis 5 bulan to.
பா, செம்ம பெருசாக இருக்குங்க இங்கெல்லாம். ஓ, உள்ளே பாருங்க, பயங்கரமாக இருக்குது. Okay, do they mix anything inside? So இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்துட்டு மிளகாவும் இந்த கல்லும் எடுக்க தான் வந்தோம். எடுத்தாச்சு, எடுத்துகிட்டு போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையும் செய்கிறாங்க. In this juice only they make sugar.
Yeah. Make a brown sugar.
Brown sugar. Brown சுகர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சர்க்கரை வந்து இந்த கல்லில் தான் செய்கிறாங்க. பாம் சுகர். ஏம்மா பயங்கரமாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கோங்க நம்ம indonesia வில். இங்கெல்லாம் வந்ததே கிடையாது யாருமே. நம்ம தான் முதல் முறையாக தமிழில் காமிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஏய், மண்டையை உடைக்க போகிறோம் உனக்கு இப்போ. ஏய், என்ன? Oh my God. Oh my God. Nothing will happen. Oh my God. Action. ஐயோ ஐயோ, மருதனா என் கமல். ஐயோ, கமல் எப்படி தான் ஏறி போனாருன்னு தெரிலங்க. அம்மா, அது காளை மாடு, இது எருமை மாடு. Oh my God. ஐயோ ஐயோ, வேறு லெவல். ஸோ மாட்டுக்கு வந்து தண்ணி கொடுக்க போகிறாங்களாமா. மேலே ஏறினதுக்கு வந்து மிகவும் மன்னிக்கவும், பட் நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. அது பாட்டு நடந்து போகுது எருமை மாடு. Hey water.
Water time. Water time.
Oh, what is this? Oh, இங்கே பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. தண்ணி குடிக்க போகிறோம் நம்ம. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மலை பகுதியிலேருந்து வருது. இங்கே வந்து
Dubai.
குருவிகள் தொல்லை அதிகமாக இருக்கலாம், நெல்லெல்லாம் தின்ட்டு போயிடலாமா அரிசியெல்லாம். ஸோ அதனால் அது இது பண்ணுறதுக்காக வந்து தண்ணி அப்படியே இந்த இதில் ஊற்றி.
Also, there is a fish down there, so that's why.
Carry the bird.
Oh okay. So மீனை வந்து பிடிச்சிட்டு போயிருந்தாங்க பறவைகளே. அதை வந்து இது பண்ணுறதுக்காக தண்ணி இதில் ஃபில் ஆகி அப்படியே இந்த குச்சி மட்டான்னு இதில் அடிக்குது. அந்த சவுண்டுக்கு வந்து குருவிலாம் பறந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்குள்ளே மீன் இருக்குது, அதை இது பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய டெக்னிக் பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து தண்ணி கம்மியாக வர மாதிரி தெரியுது, பட் ஆனால் உடனே ஃபுல்லாகிடுதுங்க. இப்போ வந்து எருமாடை வந்து குளிப்பாட்டுறாங்க. அது உள்ளே கொண்டு போனால் ஜாலியாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கல் வந்துச்சு நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு வந்து. Not this much full. Good.
Toast.
Wah, bahaya kita. Haing.
Hi, I'm going to sleep here then.
Ya.
இவ்வளோ கொடுத்துருக்காது பாருங்க. இவ்வளோ குடிச்சு நான் குடிச்சிக்கிட்டு போதையாகி இங்கேயே படுக்க வேண்டியதான்.
Nah, sabar ya kan memang perlu orang-orang seperti itu untuk menyampaikan karena kan merasa banget masuk mata tak itu lah
சூப்பராக இருக்குது. Very nice.
Gue apa nalambi itu, apa nalambi itu orang.
Nice, yes.
Cheers cheers
Yes.
Cheers.
cheers.
Yes.
Who going to drive? So இந்த மாதிரி கல்லெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்து குடித்தாதான். நம்ம ஊர்லாம் இந்த மாதிரி கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. நம்ம ஊரில் இல்லீகல் வேறு. கிடைச்சாலும் ஒரிஜினலாக இருக்குமா அப்படின்னு தெரில. இவ்வளோ கொடுத்தாங்க, இவ்வளோ முடிச்சிட்டேன், இன்னும் அவ்வளோதான். குடிச்சிட்டு எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையாக எனக்கு எஃபெக்ட்லாம் தெரியாது, கல் எஃபெக்ட்லாம் இன்றைக்கி தெரியும், இன்றைக்கி தெரியும்.
Ya kok bisa mangka mengaku mengundurkan diri lah.
Halo.
Hello, hi.
Sama ki Paroyan.
இதான் பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. குக்கிங் வந்து இங்கே தான், கேஸ் அடுப்பு தான். கீரை வந்து சாப்பிட்றாங்க போல் இன்றைக்கி. இப்போ அப்படியே வந்து அவங்க வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்க்கலாம். எல்லா வீட்டுக்குள்ளேயும் பூந்து பார்த்துட்டு இருக்கேன் நான் பாட்டுக்கு. என்றைக்கு அடி வாங்க பார்த்தோம் தெரில.
Iya, benar raya.
Oh okay, let's go.
Oke, ini kan.
So வீடு பார்த்தீங்கன்னா வந்து மேலே போகுது. 3 ரூம் இருக்காம அதுக்குள்ளேயே. ஓ செமையாக இருக்கே உள்ள.
Ayo.
இங்கே பாருங்கள், கீழே இங்கே ஒரு பெட்டு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு பெட்டு, ரெண்டாவது ரூமு, இந்த பக்கம் மூணாவது ரூமு.
Ya, itu namanya anu biasa Pak, kalau pada
நைஸ்.
Ya,
வீடு வெளில பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. பட் உள்ளே வந்தோன்னா அப்படியே ஒரு மாடர்ன் டெக்னாலஜியில் வந்து பயங்கரமாக டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க அஃபிஷியலாக. பட் ஆனால் வந்து இன்னும் உயிரோடு தான் இருக்காது அன்அஃபிஷியலாக. போய் பார்க்கலாம், நம்ம அவரை மீட் பண்ணி பேசுவோம்.
oke.
To go to
So இப்போ வந்து அவங்க அப்பாவை வந்து பார்க்கலாம் போய். ஆ okay, mind your head. இந்த வீடு அப்படியே வித்தியாசமாக இருக்கு. Okay.
This where the keep the father until waiting the moment for the make the procession of the funeral.
Okay.
Later, next
Next year, tahun depan.
September.
Next year September.
Next September.
Okay.
Next year September. One more years.
Oh.
So let's say like in total 5 years we'll Keep it.
Keep it here. ஆக்சுவலாக 5 வருஷமாக வந்து அப்படியே இங்கே வச்சுருக்காங்க பிதைக்காமல்.
This is me.
Yeah, your turn.
Okay. Oh, 5 years before, right?
Sorry?
5 years ago. He did.
4 years ago.
4 years ago. 4 வருஷம் முன்னாடி இறந்து போனவங்க. இங்கே பாருங்க எப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. No smell, nothing.
Yeah.
ஒரு சபை பெட்டிக்குள்ளே அப்படியே வந்து மூடி வச்சுருக்காங்க பாருங்க. Also sometimes some insect will come.
அவங்க அப்பாவோட முகத்தில் பூச்சி ஒன்று ஓடுனதை பார்த்தேன். அதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட கேட்டேன், பூச்செல்லாம் வந்து வெளிலேருந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இயற்கையாகவே வந்து இந்த உடல்லேருந்து சில பாக்டீரியானால பூச்சிகள்லாம் வந்து அவங்க உடம்ப இது மாதிரி ஆக்கிடுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் பக்கத்தில் இருக்கும்போது எந்த விதமான வாடைகள் எதுவுமே வரல.
Like that. But like you see here, the father is still looks like
5 வருஷம் ஆச்சுங்க இவங்க அப்பா இறந்து. 5 வருஷமாக வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க.
already, but you see,
பாருங்கள், இந்த மக்கள் ஒரு மனிதன் வந்து இறந்ததுக்கப்புறமும் வீட்டுக்குள்ளே வச்சு அவங்க இன்னும் வாழ்கிறதாவே நினச்சிட்ருக்காங்க.
Yeah. Yeah, close. So he also sometimes he talk with his father.
Yeah. So like you say, Tabe me, excuse me, father.
சில நேரம் அவர் அவங்க அப்பாவோட பேசுவாராம்.
Your friend want to see you.
ஆமாம், அப்பா நான் அவங்கள பார்க்க வந்திருக்காங்க, இல்லை அப்பா அவங்க எல்லாம் கிளம்புறாங்க, நான் அவங்களோட சவப்பெட்டியை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நாங்கள் பேசிக்குவோம்.
We will open the coffin.
ஸோ இந்த மாதிரிலாம் எங்கள் கலாச்சாரங்கள் முன்னாடி இருந்திருக்கு. அதனால தான் வந்து இன்னும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி நாங்கள் பண்ணலைன்னா எங்களோட கலாச்சாரங்கள் வந்து அழிஞ்சு போயிடும், டொராஜாவே இல்லாத மாதிரி ஆகிரும். அதனால தான் இன்னும் நாங்கள் இந்த காலத்துலேயும் பின்பற்றிட்டு வரோம்.
And then sometime when lunchtime,
இது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அந்த வீட்டிலேருந்து கிளம்பி இப்போ அங்கேருந்து வேறு ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னோடய வண்டி டிரைவரோட வீட்டுக்கு வந்திருக்கேன். எதுக்குன்னா வந்து இங்கே நம்ம நாட்டு தமிழர்கள் மாதிரியே வந்து இங்கேயும் வந்து சேவல்கள் சண்டையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த சேவல் சண்டையை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். அதுக்கு வந்து நமக்கு ஒரு சேவல் வேணும். எங்கள் டிரைவர்கிட்ட வந்து சேவல் இருக்குது. அதனால் அந்த சேவல் எடுத்துகிட்டு போய் நம்ம சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன். Hi hi
Tanya kakak dulu bikin kopi.
San Koli. This one?
Yeah.
Good fighter.
This is already 2 times win.
Huh? Wow. How much? How much money win? 1 million?
100 rupiah.
100 rupiah.
No. 1 million.
100 rupiah?
1 million.
1 million.
This come from Philippines.
Philippines. Oh. This from India?
India, from India. <laughs> No.
Really? No.
They are difficult for
Far from.
From yeah, far from India.
Nice. This is like Indian chicken.
This from Australia, from America.
America?
Yeah.
Really?
The orange, yeah.
Huh.
So இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீட்டில் சாவில் பணத்தை எடுத்ததுக்கப்புறம் சேவலை வச்சு பந்தயம் கட்டி விளையாடுறாங்க. விளையாண்டுட்டு இந்த நிகழ்வு வந்து முடிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டொரோஜா மக்களை பற்றி 2 வீடியோக்கள் நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டுமே உங்களுக்கு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்தது நம்ம indonesia வில் வெஸ்ட் பப்புவா அப்படின்ற வாமினா அப்படின்ற இடத்துக்கு போக போகிறோம். கூடிய விரைவில் இன்னும் 2 நாட்களில் அடுத்த வீடியோ பார்க்கலாம். See you, bye from Boni. Peace guys. Video மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.